நடிகர் GV Prakash மற்றும் திவ்ய பாரதி நடித்த திரைப்படம் kingston. இந்த திரைப்படம் வரும் மார்ச் 7ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ளது. இந்த நிலையில் kingston படத்தின் ட்ரெய்லர் இன்று வெளியானது. இந்த படத்தின் கமல் பிரகாஷ் இயக்கியிருந்தார். இந்த படம் GV பிரகாஷின் 25வது படம் என்பதால் இந்த படத்திற்கு அவரே இசையமைத்து தயாரிக்கவும் செய்திருக்கிறார். அப்போது kingston படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் இயக்குனர் vetrimaaran கலந்து கொண்டார். அதன் பின் மேடையில் பேசிய இயக்குனர் vetrimaaran, GV பிரகாஷுடைய முதல் தர பண்பு என்றால் எந்த நேரத்திலும் டயர்டாக மாட்டார். நான் 2 மணிக்கு போன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு, எங்க இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது, இப்ப இல்ல, நான் இங்க தான் பக்கத்துல ஸ்டூடியோல இருக்கேன், வாங்க சார் அப்படின்னு சொல்லுவார். எந்த இயக்குனர் எந்த நேரத்தில் மீட் பண்ணணும்னு சொன்னாலும் உடனடியாக அதுக்காக நேரம் ஒதுக்கிடுவார். அது ஒரு திறன். எப்போதுமே வேலை செய்யறதுக்கு யோசிச்சதே கிடையாது. ஒரு 10 வருஷம் இசையமைப்பாளராக இருந்துட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, அதனால நான் நடிக்க போறேன்னு சொன்னார். அப்போது எதுக்கு நடிக்க போறீங்கன்னு கேட்டதில் நானும் ஒரு ஆளுதான் அப்படின்னு vetrimaaran தெரிவிச்சிருக்கிறாரு. சரியாக அவர் என்ன சொன்னார் என்றால், எனக்கு ஒரே ரூமுக்குள்ள இருந்து போர் அடிக்குது, நான் வெளியே போக விரும்புறேன்னு சொன்னார். அதனால நான் நடிகராக ஆசைப்படுறேன்னு சொன்னார். அதை கேட்டதும் நானும் பண்ணுங்கன்னு சொன்னேன். ஒரு கம்போசராக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு, இப்போ எதுக்கு இவர் நடிக்க போறாருன்னு தான் அந்த நேரத்தில் தோணுச்சு. அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவருடைய மியூசிக்கு ஆழம் அதிகமானது. அதாவது ஒரு நடிகரான பின் அந்த அனுபவத்தினால் இன்னும் நல்ல கம்போசராக மாறிவிட்டார். அப்படி ஒவ்வொரு வேலையையும் தன்னை டெவலப் செய்ய எப்போதுமே முயற்சிக்கும் ஒரு ஆள் அப்படின்னா இவர் தான். கத்துக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்கிறாரு. kingston படத்தின் ட்ரெய்லர் முதல் பாடல்கள் வரைக்கும் ஒரு நடிகராக தன்னைத்தானே மேம்படுத்தி இருக்கிறார். கேமராவுக்கு முன் எவ்வளவு பணிவாக இருக்கணும்னு தெரியுது. முதலில் கடல் சார்ந்த ஒரு ஃபேண்டசி படம் பண்றோம்னு என்னிடம் சொன்னார். அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து எல்லாத்திலும் அவர்கிட்ட இருக்கு. அப்படித்தான் அவர் படம் பண்றார். நான் அவங்க செட்டுக்கு போனேன். ஏனென்றால் நானும் அந்த மாதிரி ஒரு படம் பண்ண இருந்தேன். நேரில் போய் அந்த செட்டை பார்த்ததும் ஆச்சரியப்பட்டேன். ஹைட்ராலிக் எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி அலை வருது, இதெல்லாம் பார்த்தேன். எனக்கு மைண்டில் ஒரு பட்ஜெட் கால்குலேஷன் இருந்தது. நான் எதிர்பார்த்ததில் 10 விழுக்காடு பணத்தில் செட் போட்டிருந்தாங்க. எக்ஸ்ட்ரா ஆர்டினரி ஒர்க்கு, இவ்வளவு பெரிய ஒர்க்கை எப்படி பண்றாங்கன்னு தெரியல. நான் 2-3 தடவை கேட்டேன், இதுதான் செட் பட்ஜெட்டான்னு கேட்டேன். அந்த செட்டில் எல்லா நடிகர்களும் சொன்ன மாதிரி நடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏனென்றால் நாம் மேலே ஏறி போறதுக்குள்ளவே ரொம்ப வழுக்கிற மாதிரி இருந்தது. அதில் மலையை போட்டிருக்காங்க. அப்படி கஷ்டப்பட்டால் தான் இந்த ரிசல்ட் இருக்கும் என்பதால் இது பரவாயில்லை என சொல்லி முடித்தார் இயக்குனர் vetrimaaran.